ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம சில்வர் ரேட் பார்க்கலாம். ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் ஐம்பது பைசா. ஒரு கிராமுக்கு இன்றைக்கி ஐம்பது பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி ஐநூறு. ஒரு கிலோவுக்கு ஐநூறுரூபா குறைஞ்சிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty four carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஒரு கிராமுக்கு நூற்றி ஒன்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நாற்பது. ஒரு சவரனுக்கு எட்நூற்றி எழுபத்தி இரண்டு ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது. ஒரு கிராமுக்கு நூறுரூபா குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூறு. ஒரு சவரனுக்கு எட்நூறுபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க.